அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைய தினம் பரிசு வழங்கக்கூடிய சகோதரர்கள் பைருஹா, அல்தால், டிஎஃப்சி, ஹெராஃப் சைனீஸ் ரெஸ்டாரண்ட், ஃபலாஹுத்தீன் இப்னு ஹமீத் நயீம். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பரக்கத் செய்வானாக. அடுத்ததாக கேள்வியில முதல் கேள்வி என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை அவருடைய செய்திகளில் உண்மைப்படுத்த வேண்டும் என்பதை பார்க்கணும். சரிங்களா? அல்லாஹ்வுடைய தூதரை உண்மைப்படுத்த வேண்டும் என்று பார்த்தோம். அதுக்கு ஒரு சில உதாரணங்களை நான் சொன்னேன், எந்தெந்த விஷயங்களில் உண்மைப்படுத்துவது அப்படின்னு. அது என்னென்ன விஷயங்கள்? பொதுவாக எல்லா செய்திகளையும் அல்லாஹ்வுடைய தூதரை சொன்னதை நாம் உண்மைப்படுத்த வேண்டும். அதுல எந்த மாதிரி செய்திகள் எல்லாம், அதுக்கு உதாரணங்கள் நான் சொன்னேன், எந்தெந்த மாதிரி செய்திகள் அதை உண்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னு. என்னது? ஆ
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஆதாரத்தை அல்லாஹ் ஆதாரம் ஆதாரத்தை வந்து நல்லா இது பண்ணி முழுமையான ஆதாரம் வந்து நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுட்டு அதை அடுத்தவங்களுக்கு எப்படி
சரி, அதாவது எந்தெந்த உதாரணங்கள், எந்தெந்த செய்திகள், அந்த செய்திகளுக்கு உதாரணங்கள் நான் சொன்னேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகளை உண்மைப்படுத்தணும். அந்த செய்திகளுக்கு உதாரணங்கள் என்ன மாதிரி செய்திகள், அது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் உதாரணம் சொன்னேன்.
நபி உங்களுக்கு எப்படி காட்டி கொடுத்தாலோ, குரு எப்படி கொடுத்தாலோ, வந்து எப்படி செய்யணும் காட்டி கொடுத்தாலோ, அதை நம்ம வந்து நம்பி அதை வந்து
இல்லை, எதுவும் இல்லை, தெரியலையா? அதாவது இந்த செய்திகளுக்கு நான் உதாரணம் சொன்னேன். எந்தெந்த மாதிரி செய்திகள் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் முந்தைய சமுதாயங்களிலிருந்து செய்திகளை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மறுமை தொடர்பான மறுமை நாளில் நடக்கக்கூடிய செய்திகள், அவருடைய அடையாளங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் என்று சொல்லியிருப்பாங்க. இந்த உதாரணத்தை நான் சொன்னேன், இதெல்லாம் கேட்டேன். இந்த உதாரணத்தை நான் சொன்னேன், எந்த விஷயத்தில் எப்படிப்பட்ட விஷயங்களை நம்பிக்கை கொள்வது அப்படிங்கிறதுக்கு இந்த உதாரணம் சொன்னேன். அந்த கேள்வி தான் கேட்டேன். சரிங்களா? சரி, ஹை. ரெண்டாவது, ஆஹ் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் உள்ள வேறுபாடு ரெண்டு விஷயம் சொன்னேன். என்னென்னது? ரெண்டும் வஹிதான் அப்படிங்கிறதுக்கு குர்ஆனுக்கும் ஹதீஸ்ல இருந்து வேறுபாடு சொன்னேன். சொல்லுங்க.
ஒரு ஹதீஸுக்கு வந்து ஒரு நன்மை, குர்ஆனுடைய ஒரு எழுத்துக்கு
ஆஹ் ஓதுனா ஹதீஸுக்கு பொதுவான நன்மை, அதை படிக்கிற அந்த நேரத்தை செலவு பண்ணுவதற்குரிய பொதுவான நன்மை. குர்ஆனுக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை. இது ஒரு ஒரு இது. இன்னொரு சொன்னேன், இன்னொரு வித்தியாசம்னு சொன்னேன். ஆ சொல்லுங்க.
குர்ஆனும் வஹி, ஹதீஸ்லயும் வஹி.
ஆ புரியல.
ஹதீஸ்லையும் வஹீயுடைய சம்பந்தப்பட்ட
இல்ல, அதையும் ஃபுல் வஹிய இது ஹதீஸும் ஃபுல்லாகவே வஹி தான். அதுக்குதான் ரெண்டையும் புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிற ஒரு உதாரணம் சொன்னேன்.
வந்து சொன்னாங்க அப்படின்னா அதே அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்
ஆஹ் அவர்கள் மூலமாக இல்லாம ஆஹ்
இல்லாம கரெக்டா நபிட்ட சொல்லி இது பண்ணாங்க.
ஆஹ் அதாவது இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு வஹி அறிவித்தார்கள், அல்லாஹ் தஆலா எனக்கு வஹி அறிவித்தான் என்று சொல்லி அந்த வசனத்தை சொல்லுவார்கள். அந்த அல்லாஹ்வுடைய வசனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க. ஹதீஸுகளை அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அறிவித்தார் என்றோ அல்லாஹ் தஆலா எனக்கு அறிவித்து தந்தார் என்றோ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல மாட்டாங்க. அவர்கள் சொல்வது மாதிரியே சொல்லுவாங்க. அவர்கள் பொதுவாக ரெண்டு பேர் பேசும்போது அதுக்கான பதிலை நாம் மூணாவது நபர் கொடுக்கும்போது எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் கொடுப்பாங்க. இதுதான் ஹதீஸுக்கும் ஆஹ் அந்த குர்ஆன் வசனம் வஹீக்கும் இந்த இரண்டு வஹீக்கும் உள்ள வித்தியாசம்னு நான் சொன்னேன். ஆஹ் ஆதில் அடுத்ததா வசனம் கேட்கிறேன். அடுத்த வசனம் சொல்லணும், அது எந்த சூறான்னு சொல்லணும். யௌம தர்ஜுஃபுல் அர்து வல் ஜிபால் வ கானத்தில் ஜிபாலு கஸீபன் மஹீலா. யௌம தர்ஜுஃபுல் அர்து வல் ஜிபால் வ கானத்தில் ஜிபாலு கஸீபன் மஹீலா. சத்தமா சத்தமா சொல்லு வசனத்தை. சரி, எந்த சூரா? இன்னொரு வாய்ப்பு தரேன், என்ன சூரா கரெக்டா சொல்லு. ஆ சூரத்துல் முஸம்மில் சொல்லிட்டான். சரி, ஆமா சரி. அடுத்ததா அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத்திற்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் மதீனாவில் தங்கியிருந்தார்கள் மரணம் வரை? பதிலு நல்லா யோசிச்சு சொல்லு. ஹிஜ்ரத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவில் எத்தனை ஆண்டுகள் தங்கியிருந்தார்கள்? மதீனாவில் அல்லாஹ்வுடைய தூதர் தங்கியிருந்த ஆண்டுகள் மொத்தம் எத்தனை?
பத்து. அதே சந்தேகப்படியே சொல்றீங்க, ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. பத்து பத்தாண்டுகள். சரியா? மதீனாவில் அல்லாஹ்வுடைய தூதர் தங்கியிருந்தது பத்தாண்டுகள். சரி, ஈஸியான கேள்வியாக கேட்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்தில் யாருடைய காலடி ஓசையை கேட்டதாக சொன்னாங்க? அவசியம் அவசியம் நீங்க தூக்கிட்டாங்க, நான் பார்த்தேன். என்ன சொன்னா? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்ததா டக்குன்னு தூக்கிடுங்க, அப்புறம் குழப்பம் ஆகக்கூடாது. நரக காவலாளியின் பெயர். சரி சரி சரி, மாலிக். சரிங்களா? சரி, கஷ்டமா கேட்கவா? கஷ்டமா கேட்கணுமோ? சரி. அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி கிடைத்தது. இதுதான் முதலாவதாக. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க பயந்து போயிருந்தாங்க. அவங்களுக்கு அல் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி ஆறுதல் கூறினார்கள்? ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி ஆதரவு ஆறுதல் சொன்னாங்க. என்னென்ன விஷயங்கள்? நான் பாடம் எடுத்துட்டு இருக்காங்க இப்பதான். ஆ சொல்லுங்க.
நீங்க இது கவலைப்படாதீங்க. ஏன்னா எனக்கு வந்து ஆதரவு, ஏன்னா எனக்கு வந்து உதவுறீங்க, அனாதைகளுக்கு நீங்க ஆதரிக்கிறீங்க.
ம் ம்
அது இல்லாம நீங்க என்னது அனாதைகளுக்கு வந்து நீங்க உதவி செய்றீங்க.
சரி
நீங்க வந்து இது சமாளிக்க போயிருந்தீங்க.
சரி.
அந்த மாதிரி சில விஷயம் வந்து ஒண்ணு
அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ் தஆலா என்னை இழிவுபடுத்திட்டான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் பயப்படுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஹதிஜா ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஏழைகளுக்கு பசிக்குது வருபவர்களுக்கு உணவளிக்கிறீர்கள், அனாதைகளை ஆதரிக்கிறீர்கள், இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடக்கிறீர்கள், சரிங்களா? உங்களுடைய அந்த சொந்த பந்தங்கள் அண்டை வீட்டார்களில் நல்ல முறையில் நடந்து கொள்கிறீர்கள். இப்படி இருக்கக்கூடிய உங்களை அல்லாஹ் தஆலா இழிவுபடுத்த மாட்டான் என்று அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குணரீதியான சில முக்கியமான நற்பண்புகளை அல்லாஹ்வுடைய தூதருக்கு எடுத்து சொல்லி அல்லாஹ் தஆலா அவர்களை இழிவுபடுத்த மாட்டான் என்று ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த ஆறுதல் அளித்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இல்ல, இது முடிஞ்சிருச்சா? ஆறு முடிஞ்சிருச்சா?
கேளுங்க, ஒண்ணு கேளுங்க, நல்லா அது.
சரி. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ். ரைஸ் கொடுக்கறது யாரு? ரஷீதாக்கா. ஓ, அலிம்சாவா? அலிம்சா வாங்க அலிம்சா. அதனால அலிம்சா.
முதல் யாரு? ஆ காசிம் தஃபல். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். ثاني فرحان. الحمد لله، جزاك الله خيرا، بارك الله فيك. அடுத்தது ஃபிராஸ். الحمد لله، جزاك الله خيرا، بارك الله فيك. மிக்தாத். الحمد لله، جزاك الله خيرا، بارك الله فيك. முஷ்தாக். الحمد لله، جزاكم الله خيرا، بارك الله فيكم. وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.